ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்குள்ளே இடம் இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு நேர் எதிரில் காலி சைட் இருக்குது. அதனால் அங்கே நாங்களே வந்து அவங்க பிரச்சனை இல்லை, நாங்கள் செடி வளர்க்குறல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கோங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே வந்து நாங்கள் அரளி வச்சு நாங்கள் தண்ணி ஊற்றி நாங்களே வளர்த்துக்குறோம். அழகாக அரளி வந்திருக்கு. டெய்லியும் நாங்கள் கண்ணு முழிச்சு கதவை திறந்தால் நேராக அரளி செடி தான் பார்க்கணும். அந்த அழகாக பூத்துருக்கு. அதை ப பறிச்சுட்டு வந்து தான் நாங்கள் சாமிக்கு வச்சு பூஜை பண்ணுறோம். நல்லா இருக்கே, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? வீட்டுக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் இல்லை, வேற வெளியும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால தயவு செஞ்சு தாராளமாக அரளி வளர்த்துங்க. நான் உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன். அரளி செடி வளர்த்துங்க. அரளி இருந்தாலும் பூ வச்சு பூஜை பண்ணுங்க, இல்லைனாலும் அரளி எந்த பூவும் வைக்காமையும் கடவுளை கும்பிடுங்க. ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த மாதிரி சொல்கிறதையெல்லாம் கேட்டு ஏதோ பூ வைக்கலைன்னா பெரிய தப்பு அப்படின்னு நினச்சி பயந்துக்கிறதோ அதெல்லாம் செய்யாதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பூவே வைக்கலினாலும் சரி, வீட்டில் விளக்கு இருக்கும், ஏற்றி சாமி கும்பிட்டு போயிட்டே இருங்க.